ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கடவுளை வைத்து அரசியல் செய்வதாக ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் தலைவரும் அம்மாநில முன்னாள் முதலமைச்சருமான ஜெகன்மோகன் ரெட்டி குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பதி லட்டு விவகாரம் தொடர்பாக விளக்கமளித்த ஜெகன்மோகன் ரெட்டி கடவுள் பெயரை வைத்து சந்திரபாபு நாயுடு அரசியல் செய்வதாக விமர்சித்தார். மேலும் லட்டு தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் ஆறு மாதத்துக்கு ஒருமுறை நடைபெறும் என்றும் இதற்கான வரைமுறையில் கடந்த பத்து ஆண்டுகளாக எவ்வித மாற்றமும் செய்யப்படவில்லை என்றும் விளக்கமளித்தார். மத விவகாரத்தை வைத்து தெலுங்கு தேசம் கட்சி அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டிய ஜெகன்மோகன் ரெட்டி தகுதியற்ற பொருட்களை ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் பதினெட்டு முறை நிராகரித்ததையும் சுட்டிக்காட்டினார். மேலும் திருப்பதி லட்டின் ஆய்வக பரிசோதனை முடிவு கடந்த ஜூலையில் வெளியானதாக கூறிய அவர் அன்றைய தினம் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுதான் முதலமைச்சராக இருந்ததாகவும் குறிப்பிட்டார். இதனிடையே திருப்பதி லட்டில் விலங்குகளின் கொழுப்பு பயன்படுத்தப்பட்ட விவகாரத்தில் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுமாறு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு ஆந்திர காங்கிரஸ் தலைவர் ஒய் எஸ் ஆர் ஷர்மிளா கடிதம் எழுதியுள்ளார். திருப்பதி லட்டில் விலங்கு கொழுப்பு கலக்கப்பட்டதாக ஆய்வக அறிக்கை வெளியானது தற்போது பூதாகரமாகி வருகிறது. திருப்பதி பிரசாதத்தில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்டது அனைவரையும் கவலை அடைய செய்திருப்பதாக ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். ஒய் எஸ் ஆர் காங்கிரசால் அமைக்கப்பட்ட திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் எனவும் பவன் கல்யாண் வலியுறுத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் கோயில்களை இழிவுபடுத்துதல் உள்பட பல சிக்கல்களை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது எனவும் கூறியுள்ளார். மேலும் முழு பாரதத்திலும் உள்ள கோயில்கள் தொடர்பான அனைத்து பிரச்சினைகளையும் ஆராய தேசிய அளவில் சனாதன தர்ம ரக்ஷண வாரியம் அமைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாகவும் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். திருப்பதி லட்டுவில் விலங்கின் கொழுப்பை சேர்த்து மகாபாவம் செய்துவிட்டதாக முன்னாள் தலைமை அர்ச்சகர் ரமண தீட்சிதலு வேதனை தெரிவித்துள்ளார். திருப்பதி லட்டுவில் விலங்கின் கொழுப்பு கலக்கப்பட்டது ஆய்வக பரிசோதனையில் தெரியவந்து கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக பேசிய முன்னாள் தலைமை அர்ச்சகர் ரமண தீட்சிதலு திருப்பதி லட்டுவில் விலங்கின் கொழுப்பை சேர்த்து மகாபாவம் செய்துவிட்டதாக தெரிவித்தார். பிரசாதம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யில் கலப்படம் இருந்ததை பல ஆண்டுகளுக்கு முன்பே கவனித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். கலப்படம் தரமில்லாத நெய் குறித்து தேவஸ்தான அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாகவும் ரமண தீட்சிதலு தெரிவித்துள்ளார். இருப்பினும் தன்னுடைய புகாரை அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை எனவும் ரமண தீட்சிதலு குற்றம் சாட்டியுள்ளார். திருப்பதி லட்டு விவகாரத்தில் புதிய அரசு நடவடிக்கை எடுக்கும் என நம்புவதாகவும் ரமண தீட்சிதலு தெரிவித்துள்ளார்.
திருப்பதி லட்டில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்பட்ட நிலையில் கோயில் வளாகத்திலேயே ஆய்வகம் அமைக்கப்படும் என தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமலா ராவ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருப்பதியில் செய்தியாளர்களிடம் பேசிய தேவஸ்தான நிர்வாக அதிகாரி ஷியாமலா ராவ், திருப்பதி லட்டில் பன்றி, மாட்டிறைச்சி கொழுப்பு, பாமாயில், மீன் எண்ணெய், திராட்சை விதை மற்றும் ஆளி விதை கலக்கப்பட்டது ஆய்வில் தெரியவந்ததாக கூறினார். சுத்தமான பாலில் தொன்னூற்றி ஐந்து முதல் நூற்று நான்கு என்ற வீதத்தில் கொழுப்பு உள்ள நிலையில் லட்டில் கலக்கப்பட்ட மாதிரியில் இருபது என்ற வீதத்தில் கொழுப்பு வீதம் இருந்ததாகவும் இதன் மூலம் அதில் கலப்படம் அதிகளவில் இருந்தது கண்டறியப்பட்டதாகவும் ஷியாமலா ராவ் தெரிவித்தார். மேலும் பன்றி கொழுப்பானது அதிகபட்சமாக நூற்று பதினாறு வீதத்தில் கலக்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதுபோன்ற பிரச்சினை எதிர்காலத்தில் வராமல் தடுக்கும் விதமாக கோயில் வளாகத்திலேயே ஆய்வுக்கூடம் அமைக்கப்படும் என்றும் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை கருப்பு பட்டியலில் வைக்க முடிவு செய்திருப்பதாகவும் அவர் கூறினார்.